சத்தியம் நிறைய பேர் சத்தியம் பண்ணுறோம், எல்லா விஷயத்துக்குமே சத்தியம் பண்ணுறோம். இந்த மாதிரி சத்தியம் பண்ணுறது நல்லதா கெட்டதா? சத்தியத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன? நன்மை தீமைகள் என்ன? சத்தியம் அப்படிங்கிறது இறைவனை சார்ந்தது கிடையாது, மனசை சார்ந்த ஒரு விஷயம். இப்போ நான் வந்து சந்தர்ப்பமாக சத்தியம் பண்ணிட்டேன், அதை மீறிட்டேன், இல்லை நான் செய்யாத ஒன்றுத்துக்கு நான் சத்தியம் பண்ணிட்டேன், நான் ஒரு விஷயம் செய்யலை, நான் வேற வழியில் அந்த இடத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவோ இல்லை அந்த அவமானத்திலிருந்து சரியாகிறதுக்காக நான் சத்தியம் பண்ணிட்டேன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சத்தியம். நிறைய பேர் சத்தியம் பண்ணுறோம், எல்லா விஷயத்துக்குமே சத்தியம் பண்ணுறோம். இந்த மாதிரி சத்தியம் பண்ணுறது நல்லதா கெட்டதா? சத்தியத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன? நன்மை தீமைகள் என்ன? சத்தியம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கோயிலில் போயிட்டு விளக்கேற்றுறதுக்காக போவோம். அப்படி விளக்கேற்றிட்டு அந்த எண்ணெயெல்லாம் கோயில் செவுத்துலலாம் தடவிட்டு வரக்கூடாது. போகும்போதே துணி கொண்டு போய் கையை தொடச்சிக்கிங்க. கோயிலெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் விஷயத்துக்கு வருவோம். நிறைய ரொம்ப நாளாக நான் பேசணும்னு இருந்த ஒரு பெரிய சப்ஜெக்ட் எதுன்னா இந்த சத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நிறைய வீட்டில் பாருங்கள், சில துன்பங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவங்க செய்த சத்தியம்தான். இது வந்து ஒரு எட்டு நிமிஷத்தில் முடிக்கிற வீடியோ கிடையாது. இது வந்து பெரிய வீடியோவாக பேசக்கூடியதுதான். இதெல்லாம் ரொம்ப சுருக்கமாக இதை கொண்டு வரேன். சத்தியத்தினால் அழிந்தவர்கள் அதிகம். சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாமல் அழிந்தவர்கள் நிறைய நிறைய மன உளைச்சலுக்கானவங்க இருக்கு. சத்தியம் பொதுவாகவே செய்யக்கூடாது. எதுக்காக நம்ம முதல்ல சத்தியம் பண்ணணும்? சரி, ஒரு இடத்துல நம்ம நிரூபித்து தான் ஆகணும். நம்ம அந்த தப்பை செய்யலையோ இல்லை நம்மளை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை நிரூபிக்கும் போது அந்த சத்தியத்தை நம்ம செய்கிறோம். அது உண்மையாலுமே இருந்தால் நம்ம சத்தியம் செய்து தப்பே கிடையாது. ஆனால் அது உண்மை இல்லை, சத்தியம் பண்ணி அதை உண்மையாக மாற்றி இவங்களெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபைடு பண்ண வைக்கணும் அப்படின்னு முடிவு செய்யும்போது நம்ம பேசும்போது என்னவோ சத்தியம்னு சொல்லிடுறோம். அது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும். அது மாதிரி இனிமே என் வாழ்நாள் இதை நான் செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய வாழ்நாள் நம்ம கையில் இல்லை, அது யாருக்கிட்ட இருக்குது? இனிமே வரக்கூடிய வாழ்நாள் எல்லாம் என்னைக்கு எந்த சூழ்நிலைக்கு நம்ம மாறுவோம்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ இனிமே நான் வந்து இதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணாதீங்க. அதை வந்து மனசில் உறுதியாக வேணால் எடுத்துக்கலாமே தவிர சத்தியத்தின் அடிப்படையில் போகக்கூடாது. இந்த சத்தியம் அப்படிங்கிறது எப்படின்னா, இது இறைவனை சார்ந்ததுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், கடவுள் இவங்களெல்லாம் சார்ந்ததுன்னு நினைக்க வேண்டாம். சத்தியம்ங்கிறது மனசாட்சியை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நம்ம சொல்லும் போதே சொல்லுவோம் பாருங்க, நான் கடவுள் மேலே சத்தியமா, இல்லை அம்மா மேலே சத்தியமா, என் புள்ள மேலே சத்தியம்னு அப்போ நம்ம பிரிக்கிறோம். அப்போ சத்தியம் அப்படிங்கிறது இறைவனை சார்ந்தது கிடையாது, மனசை சார்ந்த ஒரு விஷயம். அதை இறைவனோட ஒப்பிடுறோம், அல்லது கணவனோட ஒப்பிடுறோம், அல்லது அம்மா அப்பாவோட ஒப்பிடுறோம், குழந்தையோட ஒப்பிடுறோம். அப்போ இது தனி அது தனிங்கிறது தெரியுது. ஆக சத்தியம் அப்படிங்கிறது நாம் செய்யவே கூடாத ஒன்று. நம்ம வந்து ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சுது, அது உண்மைக்குமே நீங்கள் இல்லைன்னா அதை சத்தியம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுவும் உறுதியாக இருக்கணும், நம்மளால் இல்லைங்கிறதுன்னா சத்தியம் பண்ணுங்க. இனிமே நடக்க போகிறதுக்குன்னு எந்த சத்தியங்களும் பண்ணாதீங்க. சத்தியம் செய்தால் அதை காப்பாற்றும் திறன் நமக்கு இருக்கணும். காப்பாற்றும் திறன் இல்லை என்றால் சத்தியம் பண்ணக்கூடாது. சரி, இந்த சத்தியத்தினால் அழிஞ்சு போனதெல்லாம் எத்தனை விஷயங்கள் இருக்குது தெரியுமா? புராண காலத்திலிருந்தே சத்தியங்களால் அழி அழிந்த குடும்பங்கள், அழிந்த அரசுகள்லாம் இருக்குது. சமீபத்தில் கூட சத்தியத்தினால் அழிஞ்ச எல்லா விஷயமும் இருக்குது. சத்தியம் அப்படிங்கிறது ஆதாரம், அதாவது நிலை, உண்மை அப்படின்னு சொல்லப்படுற ஒன்று. அதை நாம் நம்ம இஷ்டத்துக்கு வ வழக்கத்தில் சொல்லுவாங்க, என்ன அன்றைக்கி சத்தியம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரின்னு சொல்லுவோம். ஆனால் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரி கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய நெருப்பு. அது நம்மையே அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் சத்தியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஒரு சொல்லுன்னு சொல்லலாம். எப்படி ஒரு சில வார்த்தைகளை நம்ம பேசும்போது வார்த்தை தானே நம்ம முடிவு பண்ணுறோம் பாருங்க. ஆனால் அந்த வார்த்தை எதிராளியை அதிகமாக பாதிக்கும். அவன் கடைசியில் நம்மளை கொல்லும் நிலைக்கு கொண்டு வரோம் அந்த வார்த்தை. அதே மாதிரி தான் சத்தியம்ங்கிறது ஒரு வார்த்தை நம்ம நினைக்கிறோம், அது வார்த்தை அல்ல, அது மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு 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 சக்தின்னு சொல்லலாம். அதுவும் மனோசக்தின்னு சொல்லக்கூடியது அது. அது சத்தியம் பண்ணாதீங்க. சரி, இப்போ நான் வந்து சந்தர்ப்பமாக சத்தியம் பண்ணிட்டேன், அதை மீறிட்டேன், இல்லை நான் செய்யாத ஒன்றுத்துக்கு நான் சத்தியம் பண்ணிட்டேன், நான் ஒரு விஷயம் செய்யலை, நான் வேற வழியில் அந்த இடத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவோ இல்லை அந்த அவமானத்திலேருந்து சரியாகிறதுக்காக நான் சத்தியம் பண்ணிட்டேன், இல்லை நான் பண்ண சத்தியத்தை மீறி இருக்கிறேன் அப்படிங்கெல்லாம் மாறி வந்தீங்கன்னா அதெல்லாம் மிகப்பெரிய தோஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். சரி, இப்போ வேற வழி இல்லை, நாம் வந்து இப்படி சில சத்தியங்களை நம்ம செஞ்சிட்டோம், அதனால் நம்ம குடும்பம் கஷ்டப்படுது. அதாவது எப்படின்னா, சத்தியத்தை மீறினால் தரித்திரம் அண்டும். அப்படி மட்டும் இல்லாமல் அவங்க வருத்தப்பட்டே வாழக்கூடிய நிலைக்கு அவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அல்லது குழந்தைகளோ பாதிப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாமல் அசிங்கங்கள், அவமானங்கள், இவங்க பண்ண ஒரு பொய் சத்தியத்தினால் கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளோ பாதிச்சுனே இருப்பாங்க பாருங்க. அவங்க துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஏமாற்றம் சந்திச்சுட்டே இருப்பாங்க. நாம் எதை பொய்யாக சொல்லி சத்தியம் செய்தோமோ அதை நம்ம குழந்தை செய்யும். கரெக்டாக அதே அதே விஷயத்தில் கொண்டாந்து நிறுத்தும். இல்லை கணவன் செய்வான், இல்லை மனைவி செய்வாங்க. இப்படி இப்படி ஏதாவது ஒரு துன்பத்தை இதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். சத்தியம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. சரி, இப்போ ஓகே, நாம் செய்துட்டோம், இப்படி ஒரு சத்தியத்தை பண்ணிட்டோம், இப்போ மீறி இருக்கிறோம், பொய் சத்தியத்தை பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கும் வேறு வழி இல்லாமல், அதாவது எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது, இதுக்கு பரிகாரம் இருக்குது, ஆனால் மீறக்கூடாதுன்றது தான். அந்த பரிகாரத்தை பற்றி நம்ம வரக்கூடிய அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். என்ன சத்தியம் செய்தால் அதுக்கு சரியாகிறதுக்கான, அதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நான் சொன்னதை செய்யுங்க. குறிப்பாக இனிமேல் சத்தியங்கள் செய்யாதீங்க. சத்தியம் அவசியம் இல்லாதது, மனசாட்சியே உறுதியானது. இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு பொதுவாக சொல்லுங்கள். குழந்தை மேலே சத்தியம் பண்ணுறது, கணவன் மேலே சத்தியம் பண்ணுறது, மனைவி மேலே சத்தியம் பண்ணுறது, அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணுறது, கடவுள் மேலே சத்தியம் பண்ணுறதெல்லாம் அது தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கு சிறப்பான, அதாவது எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஒரு விளையாட்டாக சொல்லணும்னா அது வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி, இந்த சாதாரண பாஷைகளில் சொல்கிற மாதிரி நம்மளை வைத்து செய்துவிடும். அது செய்யாதீங்க. அப்படிலாம் இருந்ததுனால் அதுக்கு பரிகாரம் நான் வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது சத்தியம் செய்யாமல் இருந்து உங்களுடைய வாழ்க்கை சத்தியமாக வாழுங்கள். சத்தியத்தின் அடிப்படையில் வாழுங்க. சத்தியமாக கை தொட்டு அந்த சத்தியங்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்புக்கு காமாக்யா ருத்ர பீடம் ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ர குருஜி அவர்கள், காமாக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஏழு. சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம், ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஆறு ஆறு ஆறு.